மேட்ச் ரெஃப்ரி மேல இருந்த கடுப்பை தான் ஃபீல்ட் அம்பையர் மேல காட்டிட்டீங்களோ? இப்படி வந்து பாகிஸ்தானை பார்த்து சொல்ற மாதிரி தான் நேத்து மேட்ச்ல ஒரு இன்சிடென்ட் வந்து நடந்துருச்சுங்க. நேத்து மேட்ச் ஸ்டார்ட் ஆனதே ரொம்ப லேட்டா தாங்க ஸ்டார்ட் ஆச்சு. பாகிஸ்தானு எங்களுக்கு மேட்ச் ரெஃப்ரியை மாத்தினாதான் நாங்க விளையாட வருவோம், இல்லைன்னா நாங்க மேட்சை பாய்காட் பண்ணிடுவோம்னு சொல்லி விடாம மோண்டு பிடிச்சிட்டே இருந்தாங்க. நீங்க விளையாண்டா விளையாடுங்க, விளையாடாட்டி போங்க, அதே மேட்ச் ரெஃப்ரி தான் இருப்பாரு அப்படின்னு சொல்லி பாகிஸ்தானோட ரெக்வஸ்ட்டை ஐசிசி ஏற்க மறுத்துட்டாங்க. அந்த கடுப்புல பாகிஸ்தான் வந்து விளையாண்டுருப்பாங்க போலங்க. UAE batting பண்ணும்போது என்ன ஆச்சு அப்படின்னா, பாகிஸ்தான் பிளேயர் ஒருத்தர் பவுலர் கிட்ட வந்து பாலை த்ரோ பண்ணும்போது கரெக்டா பவுலர் பக்கத்துல வந்து ஃபீல்ட் அம்பையர் வந்து இருந்தாரு. அப்ப போட்ட பால் வந்து ஃபீல்ட் அம்பையர் தலையில வந்து பட்டுச்சுங்க. தலையில பட்ட உடனே அவர்னால வலியை தாங்கவே முடியல, ரொம்ப பயங்கரமா வலிச்சிருச்சு போல. அந்த ஒரு சுச்சுவேஷன்ல அவர்னால அடுத்து மேட்சை கண்டினியூ பண்ண முடியல. அதனால அவருக்கு சப்ஸ்டியூட்டா வேற ஒரு ஃபீல்ட் அம்பையர் தாங்க வந்தாரு. இப்ப இதை வந்து பார்த்துட்டு பாகிஸ்தானை எல்லாரும் என்ன விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, இதை என்னமோ பாகிஸ்தான் பிளேயர் தெரியாம பண்ண மாதிரி தெரியல, வேணும்னே அவர் மேல பாலை த்ரோ பண்ண மாதிரி தான் தெரியுது. ஏன்னா பாகிஸ்தான் கடுப்புல இருந்திருப்பாங்க மேட்ச் ரெஃப்ரியை மாத்தலன்னு சொல்லி, அதனால அந்த கடுப்பு கூட ஃபீல்ட் அம்பையர் மேல வந்து காட்டிருக்கலாம், பார்க்கும்போது அப்படிதான் தெரியுது அப்படின்னு பல பேர் வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கிற சமயத்துல கரெக்டா இந்த இன்சிடென்ட் அப்ப வாசிம் அக்ரம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, wow what a throw bullseye அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இப்ப இதை வந்து பார்த்துட்டு தான் எல்லாருமே வாசிம் அக்ரமா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. What a throw புல்சைனா இவர் என்ன சொல்ல வராரு? புல்சைன்னு சொல்லிட்டு எதை சொல்லுவாங்க? குறிப்பாத்து கரெக்டா அடிச்சிட்டாங்க, கரெக்டா வந்து த்ரோ பண்ணிட்டாங்க அப்படின்னு தானே வந்து சொல்லுவாங்க. அப்ப இந்த இடத்துல what a throw புல்சைன்னு சொல்றாரு அப்படின்னா இவர் என்ன சொல்ல வராரு? பாகிஸ்தான் பிளேயர் கரெக்டா அம்பையரை குறிப்பாத்து அடிச்சிட்டான்னு சொல்ல வராரா? அப்ப இதையெல்லாம் பார்க்கும்போது பாகிஸ்தான் பிளேயர் வேணும்னே தான் ஃபீல்டு அம்பையரை டார்கெட் பண்ணி அடிச்சிருப்பாங்களோ அப்படின்னு தான் நமக்கு வந்து தோணுது. இதனால தாங்க எல்லாருமே பாகிஸ்தான் பிளேயர்ஸை பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த விஷயத்துல பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் கீழே விழுந்தாலும் மீசையில மண்ணோட்டல அப்படின்ற கதையா சீன் போட்டுட்டு தாங்க வந்திருக்காங்க. ஏன்னா நேத்து வந்து நாங்க மேட்ச் விளையாட வரமாட்டோம், மேட்ச் ரெஃப்ரியை மாத்தினாதான் விளையாட வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டாங்க. அப்ப வந்து மேட்ச் ரெஃப்ரி என்ன சொன்னார் அப்படின்னா, இல்ல நான் சொன்னதை நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க, நான் சொன்னதை வந்து மிஸ்கம்யூனிகேட் ஆயிடுச்சு அப்படின்னு அந்த ஒரு விஷயத்த வந்து சொன்னாருங்க. உடனே இதை கேட்டுட்டு மேட்ச் ரெஃப்ரி சாரி கேட்டாரு, சாரி கேட்டாரு, நாங்க விளையாட வரோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து விளையாட கிளம்பி வந்துட்டாங்க. இப்ப இதை பார்த்துட்டு தான் எல்லாருமே கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. மேட்ச் ரெஃப்ரி என்ன சாரியா கேட்டாரு? அவர் எந்த விதமான அப்பாலஜியும் சொல்லவே இல்லை. அவர் என்ன சொன்னாரு? நான் சொன்னதை நீங்க தப்பா கம்யூனிகேட் பண்ணிட்டீங்க, மிஸ்கம்யூனிகேஷன் ஆயிடுச்சு அப்படின்னு தானே வந்து சொன்னாரு. இதை வந்து புரிஞ்சுக்காம அவர் சாரி கேட்டுட்டாருன்னு சொல்றீங்களே, உங்கெல்லாம் என்ன லிஸ்ட்ல தான் வந்து சேர்க்கறது? எப்படியும் உங்களால மேட்சை பாய்காட் பண்ண முடியாது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு இஷ்டத்துக்கு உருட்டி விடுறீங்களா? ஆனா என்னதான் நீங்க வந்து ரொம்ப அசிங்கப்பட்டாலும் அவமானப்பட்டாலும் கீழே விழுந்தாலும் மீசையில மண்ணோட்டலன்னு சொல்லிட்டு கெத்தா இருக்கீங்க பாத்தீங்களா? உண்மையிலே உங்களை மாதிரி யாருமே இருக்க முடியாதுப்பான்னு சொல்லி பாகிஸ்தானை பயங்கரமா கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இனிமேலாவது பாகிஸ்தான் உருப்படியான பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்களா அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.